தனியா இருக்க பொண்ணுகிட்ட நிறைய அத்துமீறல்கள் நடக்குது. ட்ரெயின்ல பிரெக்னென்ட் லேடியை தனியா இருக்க பொண்ணை abuse பண்ண ட்ரை பண்றாங்க. ஆட்டோல போற பொண்ணுங்களை abuse பண்ண ட்ரை பண்றாங்க. இப்போ ஈசிஆர் ரோட்ல அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது.
அதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஆண்கள்னு ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லிட முடியாது. எத்தனையோ பேர் வந்து அவங்களுடைய மனைவி இங்கே இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்து அவங்களுடைய கணவர் இருக்கிறாங்க, ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப்புக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எல்லா விதமான பொதுவாக எல்லா விதமான ஆண்களையும் அந்த மாதிரி நம்மளால சொல்லிட முடியாது. இப்படி ஒரு ஆணுக்கு வந்து ஒரு மனநலமை வருது, அதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு ஆதிக்க மனப்பான்மைங்கிறது தான் இது பண்ணுது.
இந்த மாதிரியான ஆட்கள் நம்ம சுத்தி இருக்காங்க அப்படின்றத எப்படி சென்ஸ் பண்றது?
ஒரு எடுத்தோடனே ஒரு பெண்ணை வந்து நேரடியாக வந்து அந்த ஆட்களை வந்து அட்டாக் பண்றது இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க எந்த அளவுக்கு வல்னரபிளா இருக்காங்க, எந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்கிறத ஒரு குயிக்காக ஒரு அசஸ் பண்றாங்க.
ஸ்கூல் குழந்தைய டீச்சர்ஸ் ரேப் பண்ண பேரண்ட்ஸ் வந்து சொல்லாமலே ஒரு மாசம் வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. ஹெச்எம் அந்த குழந்தை ஒரு மாசமா வரலையேன்னு சொல்லி பார்க்க போகும்போது தான் தெரியுது 4 டீச்சர்ஸ் சேர்ந்து அந்த மாதிரி abuse பண்ணிருக்காங்க அப்படின்றது.
ஒரு விஷயத்த வந்து எப்பயுமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். யாரா இருந்தாலும், அது உன்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் யாரா இருந்தாலும், டீச்சர்ஸாவே இருந்தாலும், எல்லாத்தையும் அப்படியே அப்பட்டமா நம்ப நீ தேவையில்லை. உனக்கு ஒரு வேளை குழப்பமா இருந்தா நேரடியாக எங்ககிட்ட வந்து சொல்லு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து அந்த குழந்தைங்க மேல கொடுக்கணும்.
கான்ஃபிடென்ஸா வந்து நம்மள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கும் பொழுது ஆப்போசிட்ல இருக்கவன் எவ்வளவு வக்ர புத்தியா இருந்தாலுமே கொஞ்சம் பயப்படுவான் அப்படின்ற மாதிரி நீங்க
இந்த வக்ர புத்தி இருக்கிறவங்க எல்லாருமே மனசளவுல மிகப்பெரிய கோழைகள்.
சைல்டு அபியூஸ்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்ல பசங்களையுமே வந்து abuse பண்றாங்க. லேடி டீச்சர்ஸ் வந்து பசங்களையுமே abuse பண்றாங்கன்றப்போ அந்த அந்த செக்ஷன் அப்படியே அட்ரஸ் பண்ணாமலே அது அப்படியே இருக்கு.
பெண் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேட் டச் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற மாதிரி ஆக்சுவலி பசங்களுக்கும் இருக்கு.
1098 அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் சொல்லியிருந்தீங்க. இந்த ஹெல்ப்லைன் நம்பர் இல்லாம அரசு தரப்புல இந்த மாதிரி அபியூஸ்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்காக வேற ஏதாவது செய்யறாங்களா?
ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓரியன்டா, சைல்டு ஓரியன்டா, சைல்டு வெல்ஃபேர் கமிஷனே தனியாகவே இருக்கு. இந்த மாதிரி abuse பண்ணப்படுறாங்கன்னு சொன்னா உடனே வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸ்டேட் கவர்மெண்ட் 1098க்கு கால் வந்துருச்சுனாலே அவங்க நேரடியாக வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ணி ஆகணும்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் psychologist Rajkumar Pandian இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
தொடர்ச்சியாக நம்ம செய்தித்தாள்கள்ல படிக்க முடியுது, தனியா இருக்க பொண்ணுகிட்ட நிறைய அத்துமீறல்கள் நடக்குது. ட்ரெயின்ல பிரெக்னென்ட் லேடியை தனியா இருக்க பொண்ணை abuse பண்ண ட்ரை பண்றாங்க. ஆட்டோல போற பொண்ணுங்களை abuse பண்ண ட்ரை பண்றாங்க. இப்போ ஈசிஆர் ரோட்ல அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. தொடர்ச்சியா அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. இது ஏன் இந்த ஆண்கள் இரவு நேரங்கள்ல, குறிப்பா இரவு நேரங்கள்ல ஏன் இது நடக்குதுன்ற ஒரு கேள்வி. இன்னொன்னு, ஆண்களுக்கு இந்த சிந்தனை எங்க இருந்து வருது? ஏன்னா அவங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, அவங்க வீட்லயும் எல்லாமே இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரியான சிந்தனைகள் அவங்களுக்கு எழுதுன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஆண்கள்னு ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த சமுதாயங்கிறது இதுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி எத்தனையோ பேர் வந்து அவங்களுடைய மனைவி வந்து மீன்ஸ் மனைவி வந்து இங்கே இருக்கிறாங்க, வெளிநாட்டில் வந்து அவங்களுடைய கணவர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அவங்களோட வயசில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃப்ரெண்டோ, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் மீன்ஸ் அவங்களுடைய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோ, இந்த மாதிரி மேல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பாக ஈவன் அவங்க வந்து இந்த மாதிரி பைக் ரைட்லேயோ கார் ரைட்லேயோ எத்தனையோ தடவை மிட் நைட்டில் வந்து ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப்புக்காக எத்தனையோ தடவை அந்த பெண்கள்கிட்ட நம்ம அவங்க வந்து போயிருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
ஹெல்ப் கேட்டிருப்பாங்க.
அப்போ எல்லா விதமான பொதுவாக எல்லா விதமான ஆண்களையும் அந்த மாதிரி நம்மளால சொல்லிட முடியாது. இப்படி ஒரு ஆணுக்கு வந்து ஒரு மனநலமை வருது, அதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு ஆதிக்க மனப்பான்மைங்கிறது தான் இது பண்ணுது.
எப்பயுமே ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னு சொன்னா அவன் மேல ஒரு ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும், தனக்கு மேல இருக்கக்கூடிய அதீதமான இன்ஃபீரியாரிட்டினால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்குது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஆண்களை ரொம்ப ஈஸியாக வரிசைப்படுத்திடலாம். யார் ஒருத்தவங்க எந்த விதமான குடும்பம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பொறுப்புலையும் இந்த சமூகம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பொறுப்பையும் இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஆண்கள் தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. நீங்கள் நல்லா டீட்டெயிலாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட குடும்பத்தில் அவங்க எந்த விதமான பொறுப்பையும் வகிக்காமல் இருப்பாங்க. ஒரு டாமினேஷன் மென்டாலிட்டிலேயே அவங்க இருந்திருப்பாங்க. ஒரு பொறுப்புகளை சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து எப்பயுமே சமுதாயத்தில் அகைன் அண்ட் அகைன் அதை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ இதுக்கு தண்டனைகள் சிவியரா இல்ல, நம்ம என்ன நம்ம பண்ணிட்டு போலாம் அப்படின்ற மென்டாலிட்டியும் ஒரு காரணமா இருக்குமா?
தாராளமாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஹோப் அப்படிங்கிறது எங்க இருந்தோ அந்த ஒரு ஹோப் அப்படிங்கிறது கிடைக்குது. ஈஸியாக பொலிட்டிக்கல் ஓரியன்டாவோ ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணி அதுல இருந்து தப்பிச்சிட முடியுமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு 20% அப்படிங்கிறது காரணமாக இருக்குது. மற்றபடி 80% அப்படிங்கிறது அவங்களுடைய மனது அப்படிங்கிறத ரொம்ப சரியாக சொல்ல முடியும் நம்மளால.
இந்த ஆட்டோக்காரர்லாம் பார்த்தோம்னா டெய்லி அவர் ஆட்டோ ஓட்டிட்டு தான் இருந்திருப்பாரு. இப்போ சடனா ஒரு நாள் இப்படி ஒரு ரியாக்ட் பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
கண்டிப்பாக வந்து அவர் ஒரே நாளில் இந்த மாதிரி ஒரு மனுஷன் மாறுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
ஓகே.
அவங்க ஒன்றும் ஒரு சைக்கோபேத் மாதிரி இருக்கிறவங்க நார்மலாக இருக்கவங்க திடீர்னு மாறுறாங்கன்னா அவங்க ஒரு சைக்கோபேத்தாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை.
ஆஹா.
மேக்ஸிமம் இந்த மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே இந்த மாதிரி பலவிதமான வேலைகளை செஞ்சிருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி நிறைய கேசஸ் பொறுத்த வரைக்கும் இந்த அபியூசருடைய வீட்டில் போய் பார்க்கும்போது அவங்க அந்த குடும்பத்துக்குள்ள வந்து எத்தனையோ விதமான குடும்ப வன்முறையை அவங்களுடைய மனைவி மேல நிகழ்த்தின ஆட்கள், அவங்களுடைய பெண்கள் மேல நிகழ்த்தின ஆட்கள், இந்த மாதிரியான ஆட்களாகத்தான் அவங்க இருப்பாங்க. அது வெளியில தெரியாம இருந்திருக்கும். இப்போ ஒரு கேஸ்ன்னு வரும்பொழுது தான் அது வந்து வெளியில தெரியும்.
ஓ, இவங்க ஃப்ரீக்வெண்டா வந்து சின்ன சின்ன வேலைகள் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்திருப்பாங்க.
எஸ்
இது வந்து இப்போ கேஸ் ஆகவும் அது இப்போ எல்லாருக்குமே தெரிய வருது அப்படின்னு சொல்றீங்க.
எஸ், அது ஒரு ஹேபிடேட்டா, ஒரு ஹேபிச்சுவலாக அது ஒரு வழக்கம் போல செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் அவங்க வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு கட்டத்துக்கு வர்றதுக்கு அந்த ஒரு நம்பிக்கைங்கிறது சின்ன சின்ன விஷயங்களை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் கடைசியில் இங்கே வந்து அவங்க ரீச் ஆயிருக்காங்க.
அதுல எல்லாம் மாட்டல இல்ல, நம்ம இதுலயும் மாட்ட மாட்டோம் அப்படின்ற ஒரு ஓவர் கான்பிடென்ட்ல இந்த மாதிரி செயல்கள் ஈடுபட்டிருப்பாங்கன்னு சொல்றீங்க.
எஸ், அதே மாதிரியான விஷயங்கள்
ஸோ இப்போ இந்த மாதிரியான ஆட்கள் நம்ம சுத்தி இருக்காங்க அப்படின்றத எப்படி சென்ஸ் பண்றது?
ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. எடுத்த உடனே ஒரு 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 எடுத்த உடனே ஒரு பெண்ணை வந்து நேரடியாக வந்து அந்த ஆட்களை வந்து அட்டாக் பண்ணுறது இல்லை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க எந்த அளவுக்கு வல்னரபிளாக இருக்காங்க, எந்த அளவுக்கு வீக்காக இருக்காங்கிறத ஒரு குயிக்காக ஒரு அசஸ் பண்ணுறாங்க.
ம்
ஒருவேளை ஆல்ரெடி நம்ம கூட பழகக்கூடிய ஆட்களாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த மாதிரி வழிப்போக்கர்களாக கூட இருக்கலாம். அவங்களாம் ஒரு ஒரு டக்குன்னு உடனே ஒரு குயிக்காக அசஸ் பண்ணிடுறாங்க. இந்த பர்சனால என்ன முடியும், இந்த பர்சன் ஒருவேளை நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணால் அவங்க திருப்பி நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு குயிக்காக அசஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு முடிவுக்கு வரவிடாமல் நம்ம தடுக்கணும்னு சொன்னால் நாம செய்ய வேண்டியதுங்கிறது நாம நம்மளுடைய நெட்வொர்க்கையும் நம்மளுடைய விஷயங்களையும் நம்ம பலப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த அசஸ் பண்ணும்பொழுது எதெல்லாம் உங்களுக்கு ஒரு வீக்கர் சைனா தெரியும்?
எஸ், அவங்க இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய அவங்களுடைய பதட்டம், அவங்க தனிமையாக உணரும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வல்னரபிலிட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்குது.
ஓகே. ஓகே.
ஸோ இவங்களால ஒன்றும் செஞ்சிட முடியாது அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது ஒரு விஷயம், அந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது, அவங்க யாருக்கு ஃபோன் போடுறாங்க, என்ன ட்ரை பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ எப்பயுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோனை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தனியாக போயிட்டு வர்றாங்க, இது பண்றாங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகுதுன்னா உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க வர்ற அளவுக்கான ஒரு விஷயங்களை வந்து ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கணும் எப்பயுமே.
ஓகே.
ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே அந்த பெண்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டை கொடுக்கும். ஸோ கான்ஃபிடண்ட்டாக இவங்க இருக்கிறாங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட்ல இருக்கவங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. That's a matter.
சின்ன சின்ன செல்ஃப் டிஃபென்ஸ் மெக்கானிசம்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
தாராளமாக அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சிருக்கலாம். அதே மாதிரி இப்போ போலீஸ் ஓரியன்டான ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க கூட வந்து கான்டாக்ட் கொஞ்சம் இருக்கிறது. பெண்கள் ஓரியன்டாக நிறைய விதமான மகளிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. இதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு சைக்கலாஜிக்கலா இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு அஃபெக்ட் ஏற்படுத்தணும்னா, நம்ம ஒரு பெரிய ஆள் காட்டிக்கணும் அப்படின்னா இந்த சொசைட்டி பத்தி இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி அப்படியே ஃபோனில் வந்து நம்ம பேசிக்கிட்டே வரலாம். பேசிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஓகே இவங்களுக்கு நிறைய சோசியல் அவேர்னஸ் இருக்கு, இவங்க அந்த போலீஸை பத்தியும் சரி மற்றவங்களை பத்தியும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல நாம நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஸ்டெப்புகளை வந்து நம்ம எடுக்கலாம். That's a matter.
ஆக்சுவலாக இது ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஏன்னா ஒரு கான்ஃபிடென்ஸாக வந்து நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கும் பொழுது ஆப்போசிட்ல இருக்கவன் எவ்வளவு வக்ர புத்தியா இருந்தாலுமே கொஞ்சம் பயப்படுவான் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
இந்த வக்கர புத்தி இருக்கிறவங்க எல்லாருமே மனசளவுல மிகப்பெரிய கோழைகள் தான்.
ஓகே.
அதனாலதான் அவங்க சுச்சுவேஷனை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா சுச்சுவேஷனும் தனக்கு ஏற்ற மாதிரிலாம் அவங்க பயன்படுத்திக்க முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ரொம்ப வீக்காக இருக்கும்போது அடிக்கக்கூடிய. அப்போ இவங்க எவ்வளவு பெரிய கோழைகளா இருப்பாங்க பாருங்க. அப்போ இந்த கோழைகளுக்கு முன்னாடி நம்மளை வந்து ஒரு வீரமா நம்ம காட்டிக்கிறது மூலமா, அது சம்மந்தப்பட்ட ஸ்டெப் எடுத்து நம்மளோட எபிலிட்டி அதிகமாக வளர்த்துக்கிட்டு அப்படி வீரமா காட்டிக்கிறது மூலமா கண்டிப்பா இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து அந்த நேரத்தில் அதை அவாய்ட் பண்ண முடியும்.
இப்போ அதே மாதிரி இன்னொரு ஒரு இன்சிடென்ட் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது என்னன்னா, ஒரு ஸ்கூல் குழந்தைய டீச்சர்ஸ் ரேப் பண்ண இன்சிடென்ட்.
எஸ்
அது வந்து பேரண்ட்ஸ் வந்து சொல்லாமலே ஒரு மாசம் வீட்டில் வச்சிருந்திருக்காங்க. ஸ்கூல்ல வந்து செக் பண்ணிட்டு ஹெச்எம் அந்த குழந்தை ஒரு மாசமா வரலையேன்னு சொல்லி பார்க்க போகும்போது தான் தெரியுது 4 டீச்சர்ஸ் சேர்ந்து அந்த மாதிரி abuse பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
எஸ்
இந்த மாதிரி நிறைய ஸ்கூல் சார்ந்த இன்சிடென்ட்ஸ் இப்போ நம்ம தொடர்ச்சியா நிறைய பேப்பர்ல எல்லாம் படிக்க முடியுது. ஒரு ஸ்கூலுன்றது ஒரு சேஃபான இடம் அப்படின்றது தான் எல்லா பெற்றவங்களுக்குமே இருக்கும். இன்னொன்னு, குழந்தைங்களை நம்ம உள்ள கொண்டு விடும்போதே சொல்லிடுவாங்க, டீச்சர் சொல்றதை கரெக்டா கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு. ஆனா இப்ப டீச்சர்ஸே இப்படி ஒரு இதுவா இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு இப்ப நம்ம என்னதான் சொல்லி கொடுக்குறது எப்படி?
ஒரு விஷயத்த வந்து எப்பயுமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். யாரா இருந்தாலும், அது உன்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் யாரா இருந்தாலும், டீச்சர்ஸாகவே இருந்தாலும், எல்லாத்தையும் அப்படியே அப்பட்டமாக நம்ப நீ தேவையில்லை. அவங்க சொல்ற விஷயத்த எல்லாத்தையுமே வந்து அப்படியே நீ வந்து அதை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் உனக்கு ஏற்ற மாதிரி நீ ஒப்பிட்டு பாரு. உனக்கு ஒரு வேளை குழப்பமா இருந்தால் நேரடியாக எங்ககிட்ட வந்து சொல்லு. அந்த விஷயம் சரியா தப்பாங்கிறத வந்து நாங்கள் அசஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து அந்த குழந்தைங்க மேலே கொடுக்கணும். என்னைக்குமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, கெரியராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வாழ்க்கையில ஒரு இம்பார்ட்டண்டான பார்ட்டு தான். பட் அதுவே ஒரு லைஃப் இல்லை.
அதுக்காகவே நம்ம 100% நம்ம டெடிகேட் பண்ணி வாழ முடியாது. மற்ற ஆஸ்பெக்ட் எல்லாமே இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி என்னைக்குமே வந்து ஒரு ஆசிரியர்களை தெய்வமாக மாத்துறது பார்க்கறது, சில ஆசிரியர்கள் இருக்க தான் செய்கிறாங்க, அது ஒன்றும் இது இல்லை. பட் அது அந்த ஒரு கட்டத்துக்கு எப்போ நம்ம வரணும்னா, எந்த ஒரு ஆசிரியரை பர்டிகுலராக பார்த்து அவங்க மேலே ஒரு முழு கான்ஃபிடென்ட் வருதோ அந்த மாதிரியான ஆட்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டத்துக்கு நம்ம வரலாம். மற்றபடி பொத்தாம் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பொது நம்பிக்கை இருக்கு பாருங்க, ஆசிரியர்னாலே நல்லவர், இவங்கனாலே இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு பொது நம்பிக்கை வந்து குழந்தைங்களோட மனசுல வந்து நம்ம விதைக்கக்கூடாது. எல்லாத்தையும் நீ சந்தேகப்பட, அதுல எந்த தவறு இல்லைன்னு நம்ம அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுத்து பழகணும்.
இப்போ நான் படிக்கும் போதே என்னோட ஸ்கூல்ல நான் அந்த சீனியர் அக்காங்க 11th 12th அக்காங்கெல்லாம் ரெக்கார்ட் சரியா செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த சார் எல்லாம் வந்து, இப்போ சார்லாம் இல்லை, அவரெல்லாம் வந்து இந்த கையை பிடிச்சி திருகுறது, ஜடையை பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ பார்க்கும்போது நமக்கு எப்படின்னா, அந்த அக்கா ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க போல, அதனால அவங்க அந்த மாதிரி அடிக்கிறாங்க போலன்னு நமக்கு தோணுச்சு. இப்போ யோசிச்சு பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு கைண்ட் ஆஃப் abuse தான் பண்ணியிருக்காங்க அவங்கள. ஆனாலும் அந்த அக்காங்க எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு வேளை தப்பா படிக்கிறோம் போல, அதான் நம்மள சார் அடிக்கிறார் போலன்னு அவங்க நம்புறாங்கல்ல. இந்த கில்ட் ட்ரிகரிங்க டீச்சர்ஸ் பண்றாங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
எக்ஸாக்டா அந்த லெவலுக்கு வந்து அந்த டீச்சர்ஸ் எப்படி வர்றாங்கிறத நம்ம பார்க்கணும். எடுத்த உடனே எப்பயுமே அந்த பொண்ணை வந்து ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை வந்து அசஸ் பண்றாங்க. அவங்க கொஞ்சம் வல்னரபிளா இருக்கிறாங்க, அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாரும் படிக்காதவங்களா இருக்காங்க, இல்லை பெரிய அளவுல வந்து அந்த டீச்சர்ஸே நம்பக்கூடிய ஆளா இருக்கிறாங்க, முக்கியமா அப்பாவியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் அசஸ் பண்றாங்க. ரெண்டாவது முக்கியமானது, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணை வந்து புட் டவுன் பண்ணிக்கிட்டே வராங்க. நீ படிக்க மாட்ட, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது அந்த குழந்தை வந்து கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ண ஆரம்பிக்குது.
ஓகே,
ஸோ வீக்காக ஃபீல் பண்ணும்போது எந்த ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி செக்ஸுவல் ஓரியன்டான இல்லை பேட் டச் ஓரியன்டான விஷயங்களை அந்த குழந்தை ஏற்றுக்குதோ, அந்த குழந்தை உண்மையிலேயே இது எனக்கு டிசர்வான ஒரு விஷயம் தான், செக்ஷுவலி நான் abuse ஆகிறதுங்கிறது எனக்கு வேணும் தான், அது எனக்கு நானே கொடுக்கக்கூடிய தண்டனை, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ஆசிரியர்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
தண்டனை அந்த மாதிரி.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ஆஸ்பெக்டை தான் வந்து அந்த குழந்தை வந்து அதை எடுத்துக்குது. அதனாலேயே நிறைய குழந்தைகள் வந்து அதை சொல்றதே இல்லை வெளியில. ரெண்டாவது முக்கியமான விஷயங்கிறது, ஒருவேளை ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து அது வந்து நம்மளுடைய பெற்றோர்கள்ட்ட சொன்னாலும் கூட பெற்றோர்கள் அடுத்து என்ன சொல்றாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஒன்று, இது ஏதோ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக இந்த பொண்ணு சொல்லுது, இந்த பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல அதனால சொல்லுது அப்படிங்கிறது. ரெண்டாவது, அந்த குழந்தை அந்த பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய சோசியல் ஆன்சைட்டி, இது வெளியில தெரிஞ்சா நாளைக்கு என்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலம்ங்கிறது என்ன ஆகும், இந்த வாழ்க்கைங்கிறது என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பயத்தினால அதை மூடி மறைக்கப்படுது. இதுதான் அதோட பெரிய விஷயம்.
நீங்க சொல்ற அந்த சோசியல் ஆங்ஸைட்டி தான் வந்து இந்த குழந்தைய ஒரு மாசம் வந்து வெளியிலே விடாம அவங்க அம்மா வச்சிருந்திருக்காங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு இருந்த விவரம். இந்த மாதிரி விவரம் தெரியாத பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி தெரியப்படுத்துறது?
விவரம் தெரியாது அப்படிங்கிறத விட அவங்க விவரம் தெரிஞ்சிக்காம இருக்க விரும்புறாங்க. அதுதான் இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அவங்க எப்பயுமே இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த சமுதாயத்திலிருந்து விலகியே இருக்கிறாங்க எல்லா இடத்துலையுமே.
இன்னைக்கு மாவட்ட நோருமா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கலெக்டர் ஆஃபீஸ் ஒர்க் ஓரியன்டா அவங்க கடைசி கட்ட ஒரு குடிமக்களுக்கு கூட இந்த மாதிரியான விஷயங்கள் சேரணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியா வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. இன்னைக்கு கண்டிப்பா அந்த பெற்றோர்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 100 சாட்சாவது பார்க்கக்கூடிய ஒரு ஆளா இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடியவங்க ஏன் அந்த ஒரு விஷயங்களை வந்து அவர் பெருசா எடுத்துக்கல? அண்ட் அதே மாதிரி இந்த சட்டமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு எல்லா இடங்கள்லையுமே வந்து கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்லிட முடியாது. பல கேசஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி கடைசி வரைக்கும் அந்த குழந்தையினோட ஐடென்டிட்டியை வெளியில தெரியாத அளவுக்கான விஷயங்கள்ங்கிறது இருக்கு. போக்சோ சட்டம்ங்கிறது இருக்கு. இந்த போக்சோ சட்டம் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாசம் வந்து அதை விசாரிக்கவே மாட்டாங்க, ஒரு குண்ட சட்டத்துல போட்ட மாதிரி. அந்த அளவுக்கு கடுமையான சட்டங்கள்ங்கிறது இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டாச்சு. பட் இருந்தாலும் கூட அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண விடாம இந்த மாதிரி பெற்றோருடைய பயம்ங்கிறது தடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி பெற்றோர்கள்லாம் என்ன செய்யணும்னா தன்னுடைய சோசியல் ஆன்சைட்டியை கடந்து அவங்க கண்டிப்பா வந்து இந்த சொசைட்டிக்குள்ள அவங்க ஒரு ஆளா மிங்கிள் ஆகணும். மிங்கிள் ஆகும்போது தான் கவர்மெண்ட் போறக்கூடிய ஸ்கீம் என்ன இதெல்லாம் நமக்கு தெரிய வருது. அப்போ கவர்மெண்ட் விதிக்கக்கூடிய சட்டங்கள் என்ன, இந்த மாதிரி கெட்டவர்களை வந்து நம்ம கவர்மெண்ட் ஓரியன்டா லீகல் ஓரியன்டா அதை எப்படி நம்ம வந்து அதை சரி பண்றது, அதை வந்து எப்படி எதிர்கொள்றது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா ஒவ்வொரு பெற்றோர்களும் தெரிஞ்சிருக்கணும். அது அவங்களுடைய சமுதாய பொறுப்பா வந்து அவங்க பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்க சொன்னதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை வந்து நம்ம கிட்ட சொல்லும் பொழுது, பெற்றோர்கள்ட்ட சொல்லும் பொழுது அந்த பெற்றோர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு.
எஸ்,
ஏன்னா இனி ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்ப அப்படின்னு காரணம் காட்டுறது, ஸ்கூல் போக பிடிக்கல, அந்த மாதிரி ஏதாவது காரணம் சொல்லுவாங்கன்னு இந்த குழந்தை இதுக்குள்ளேயே திங்க் பண்ணிக்குது இல்லை. அந்த நிலையை எப்படி பெற்றோர்கள் மாத்தணும் முதல்ல?
அதுக்கு 2 முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்று ஏற்கனவே சொன்னது போல் அந்த சோசியல் ஆன்சைட்டி. ரெண்டாவது முக்கியமான காரணங்கிறது ஒருவேளை தனிப்பட்ட முறையில் பெற்றோர்களுக்கே தன்னுடைய குழந்தையின் மேலே வந்து ஒரு பெரிய ஒரு வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறது இருக்கலாம், ஒரு வன்மம் அப்படிங்கிறது இருக்கலாம். அது அவங்களுடைய பர்சனாலிட்டி ட்ரேட் சம்மந்தப்பட்டது. அவங்களுக்கு ஏதாவது சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஓகே, அப்பா அம்மாவுக்கு சைக்காலஜிக்கல்.
அவங்க வந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு, எஸ், அப்பா அம்மா பொறுத்த வரைக்கும் அவங்கள யாராவது ஒருத்தவங்க ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கிற மாதிரி ஆட்களாகவும், ஏற்கனவே என்னுடைய வேலையவே நான் பார்க்க முடியல, உன்னை வளர்க்குறதே ரொம்ப பெரிய விஷயம், இந்த நேரத்தில் உனக்கு இதெல்லாம் உனக்கு நான் செக்யூரிட்டி கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம்.
ஓகே,
அதனாலதான் இந்த மாதிரி எல்லா விதமான சோர்ஸ் இருந்தும் அவங்க ஒரு கன்சர்னை எடுத்துக்க விரும்புறது. ஸோ இந்த மாதிரி சோசியல் ஆன்சைட்டியும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடக்கிறதுக்கு அவங்க வந்து கவுன்சிலிங் வந்தாலே போதுமானது. அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், அதனால அவங்க இன்ஃபீரியரா ஃபீல் பண்ணியிருப்பாங்க, அதனால அந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் வந்து அவங்க தள்ளி வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தள்ளி வைக்காம எப்படி வந்து அதை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றதுங்கிறத இந்த கவுன்சிலிங் செஷன்ஸ் மூலமா வந்து நம்ம வந்து அதை கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்ல என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சமா சோசியலி நம்ம கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகணும். 4-5 பேர்த்திட்ட இதே மாதிரி இப்போ நீங்கள் பெற்றோர்கள் கழகம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த பெற்றோர் கழகத்தில், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் அவங்கள இணைச்சிக்கிறது, அந்த பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸை வந்து அதிகமாக வச்சுக்கிறது. ஸோ அது மூலமாக அதனுடைய அவேர்னஸ், அது அந்த அவேர்னஸ் மூலமாக இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ், இதெல்லாம் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்கிறத சொல்லலாம்.
இப்போ இந்த இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பத்தி சொன்னீங்க.
எவ்வளவுதான் பேரண்ட்ஸ் இர்ரெஸ்பான்சிபிளா இருந்தாலும் இந்த மாதிரி சூழல்கள்ல இப்போ ஒரு குழந்தை வந்து இந்த விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்ட தான் ஃபர்ஸ்ட் போய் சொல்லணும். அந்த குழந்தை பயப்படாம போய் நம்ம அம்மா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு அது தயார் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? குழந்தை என்ன பண்ணணும் முதல்ல?
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 வயசுக்கு மேலே அந்த குழந்தைக்கு டீனேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னாலே அந்த குழந்தை மேக்சிமம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சோசியல் சர்க்கிளை ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா எப்பயுமே வந்து அம்மா அப்பாவை விட அந்த 13 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பருவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பருவத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸு தான் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணோம்னா அவங்க வந்து இவங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுப்பாங்க. ஸோ ப்ராபப்ளி இன்னைக்கு எத்தனையோ விதமான abuse எப்படி தெரிய வந்திருக்குன்னா, இவங்க நேரடியாக தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்லாமல் மேக்ஸிமம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்றது, அது மூலமா அதுக்கப்புறம் இந்த பெற்றோருக்கு தெரிய வருது. இப்படியெல்லாம் விஷயங்களா இருக்கு. ஸோ நேரடியாக சொல்றதுக்கு அந்த குழந்தைகளுக்கு பயம் இருந்தா யாராவது ஒருத்தவங்க கிட்ட நீ லிட்ரலா எல்லாத்தையும் சொல்லலாம், ரொம்ப சுதந்திரமா எல்லாத்தையும் சொல்லலாங்கிற மாதிரி ஒரு ஃப்ரீடத்தை பெற்றோர்கள் வந்து கொடுக்கணும். ஒன்று என்கிட்ட சொல்லு, இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அங்கிள்கிட்ட சொல்லு, அந்த ஆண்டிகிட்ட சொல்லு, இந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமான ஒரு ஆளை வந்து அவங்க முன்னாடி நிப்பாட்டணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இது வந்து ஸ்கூல் அந்த மாதிரியானது. இந்த ஒர்க் பிளேஸ்ல இப்போ சில குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் வசதி இல்லாம சைல்டு லேபர் வந்து இங்க நிறுத்திருக்காங்க தான். ஆனாலுமே சின்ன சின்ன இடங்கள்ல சின்ன பிள்ளைங்க எல்லாம் வேலை பார்க்குது தான். இப்போ அங்கெல்லாம் இந்த மாதிரி அபியூஸ்மெண்ட் நடந்தது அப்படின்னா வேற வழி இல்லாம அங்க வேலைக்கு போறாங்க. அப்ப அங்க ஒரு அபியூஸ்மெண்ட் நடந்தது அப்படின்னா அதை கண்டுக்காமலே இப்ப கடந்து போற மாதிரியான சூழல்லாம் இருக்கும்ல. இப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் ஃபர்ஸ்ட்?
சொசைட்டி ஓரியன்டாக நீங்கள் பார்க்கும்போது 10 9 8க்கு அவங்க ஒரே ஒரு ஃபோன் பண்ணால் போதுமானது.
ஓகே.
ஸோ ஒரே ஒரு தடவை ஃபோன் பண்ணி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இந்த மாதிரி எனக்கு ஒன்று நடக்குது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னாலே அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை முதற்கொண்டு அவங்க வந்து படிக்க வைக்கிறதுலேருந்து அவங்கள ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லா விதமான விஷயமும் 18 வயசு வரைக்கும் கவர்மெண்ட்டே பார்த்துக்கும். அந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டை கொஞ்சம் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதுமானது.
1098 அந்த ஹெல்ப்லைன் நம்பர்.
1098 1098ங்கிற மாதிரி கால் பண்ணால் போதுமானது.
Okay okay.
ரெண்டாவது ஒரு விஷயங்கிறது இது பெற்றோர்கள் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான். 18 வயசுக்குள்ள நீங்க வந்து குழந்தைகளை வேலைக்கு அனுப்புறீங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க? ஏன் அப்படி என்ன ஒரு எக்ஸ்பென்சிவான எல்லா விதமான நேரங்கள்லையும் வாழ்க்கை முறை இருக்குல்ல, எல்லா பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இருக்குல்ல, அதை வாழ்ந்துட்டு குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டியதானே? அப்ப அது முழுக்க முழுக்க பெற்றோருடைய கடமை தானே. இந்த ஒரு விஷயத்த அவங்க தான் ஒரு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்காங்கன்னு தான் டேம் ஷூரா சொல்ல முடியும்.
Child abusement அந்த மாதிரி விஷயங்கள்ல பெண் குழந்தைகளையே வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுறோம். ஆனா வந்து பசங்களையுமே வந்து abuse பண்றாங்க. லேடி டீச்சர்ஸ் வந்து பசங்களையுமே abuse பண்றாங்கன்றப்போ அந்த அந்த செக்ஷன் அப்படியே அட்ரஸ் பண்ணாமலே அது அப்படியே இருக்கு. இப்போ பசங்க வந்து ஒரு ஆண் குழந்தையா இருக்கான், ஒரு டீனேஜ்ல அந்த பையன் இருக்கான், அவனை ஒரு டீச்சர் abuse பண்றாங்க அப்படின்றத அவன் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
தாராளமாக. ஆக்சுவலாக இப்போ அந்த பெண் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேட் டச் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற மாதிரி ஆக்சுவலி பசங்களுக்கும் இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு கவர்மெண்ட் ஓரியன்டட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே அந்த கல்விங்கிறது போதிக்கப்படுது. இவங்களுக்கு பசங்களுக்கு பண்ணாலும் உன்னுடைய பிரைவேட் பார்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து தொடர மாதிரியோ அதுக்கு பக்கத்துலேயோ ஒரு ஆசிரியர் கையை வைக்கிறான்னு சொன்னால் அதுவும் ஒரு பேட் டச் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிற விஷயம் பசங்களுக்கு கற்றுத்தரப்படுது. பட் பசங்க பொறுத்த வரைக்கும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா ஆக்சுவலி இது வந்து இன்னைக்கு சொசைட்டி ஓரியன்டாக அது ஒரு ஈஸி கோயிங் ஹேபிட்டாக தான் பார்க்கப்படுது.
ஓகே.
எப்படி அப்படின்னா, இன்னைக்கு என்ன பசங்களுக்கு நடந்தா என்ன, நாளைக்கு வந்து அவனை என்ன பண்ணாலும் அவனை வந்து ஒரு பையன், அவனுக்கு கல்யாணங்கிறது வந்துட போகுது, சொசைட்டில என்னென்ன கிடைக்கணுமோ அவனுக்கு கிடைக்க போகுது, இதனால அவன் வந்து என்னைக்கு நிராகரிக்கப்பட போறதில்லை. அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு குருட்டுத்தனமான ஒரு தைரியம்ங்கிறது பெற்றோர்களுக்கு இருக்கு. நீ என்னப்பா பையனை பெற்றுட்டு அவனை கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்ற ஒரு கட்டத்துக்கு இன்னைக்கும் நம்ம இவ்வளவு மாடர்ன் சொசைட்டியா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். ஸோ அதை பிரேக் அவுட் பண்ணணும். ஏன் பிரேக் அவுட் பண்ண வேண்டியது இருக்குன்னா, ஆக்சுவலி இந்த மாதிரி அபியூஸுங்கிறது குழந்தைகளுக்கு சைக்கலாஜிக்கலான பாதிப்புகளை ஏற்படுத்துது. அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளியில சொல்ல முடியாம தன்னைத்தானே ரொம்ப அக்லியா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க, ரொம்ப அசிங்கமா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. என்ன அந்த ஆசிரியை வந்து செலக்ட் பண்ணி என்ன மட்டும் அப்படி பண்ணியிருக்காருன்னா அப்ப நான் எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஆள், அப்ப நான் அதுக்கு ஒரு தகுதியான ஒரு ஆளா இருந்திருக்கிறேன், அப்ப அதுக்கான காரணங்கிறது நான் தான் அப்படின்ட்டு தனக்கு தானே அதீதமான இன்ஃபீரியாரிட்டி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துல சொசைட்டில சோசியல் ஆன்சைட்டி அதிகமாகுது. இந்த சொசைட்டில இருந்தே ரொம்ப ரொம்ப ஒரு அந்நியப்பட்டு போகக்கூடிய ஒரு விஷயங்கள்ங்கிறதும் நடந்துகிட்டு தான் இருக்கு ஆக்சுவலி. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது.
இப்போ சிறு வயதுல இந்த மாதிரி அபியூஸ்மெண்ட் ஃபேஸ் பண்ணவங்க இப்போ வளர்ந்து வளர்ந்து வந்த பிறகு நீங்க சொல்லக்கூடிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதெல்லாம் அவங்களுக்குள்ள டெவலப் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. இதெல்லாம் அவங்க சரி பண்ணணும், சரி பண்ணி அவங்களும் ஒரு நார்மலா சொசைட்டி கூட மிங்கிள் ஆகி வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் இந்த மாதிரி சைல்டுஹுட் ஓரியன்டில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு முக்கியமாக இந்த பிடிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது வரும். அதாவது போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டருங்கிறது ஒன்று வரும். அது வந்து ஃபியூச்சரில் என்ன ஆகும்னு சொன்னால், அதாவது அவங்க ஒரு 20-25 வயசுல வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது.
ஓகே.
அவங்களால ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை, பேலன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை யாரு கூடயுமே வளர்த்துக்க முடியாது. ஈவன் இந்த பிடிஎஸ்டியில் பாதிக்கப்பட்டவங்க தான் இன்னைக்கு வந்து தன்னுடைய காதலியை வந்து அதிகமாக சந்தேகப்படக்கூடிய ஆட்கள். எங்கே வந்து அவங்க என்னை பிரிஞ்சு போயிடுவாங்களோங்கிற அந்த அதீதமான பயம் வரக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள், எங்கே என்னுடைய வேலைங்கிறது போயிடுமோங்கிற அதீதமான ஆன்சைட்டி, இது எல்லாமே அந்த பிடிஎஸ்டியில இருந்து தான் வருது. ஸோ அவங்க வந்து இந்த தெரப்பி ஓரியன்டான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணா, which means counselling வர ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைக்கு அவங்களையே சொல்யூஷன் காண வச்சு அது மூலமா அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை அதிகப்படுத்த முடியும். ஸோ that அதை கொஞ்சம் கொஞ்சமா இந்த சைல்டுஹுட் ட்ராமா எல்லாத்தையும் அவங்க அசெப்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. Because இன்னைக்கு நான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபா இருக்கேன் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பாஸ்ட்டை வந்து நான் அசெப்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்ய முடியும்.
நீங்க பேசும்போது 1098 அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் சொல்லியிருந்தீங்க. இந்த ஹெல்ப்லைன் நம்பர் இல்லாம அரசு தரப்புல இந்த மாதிரி அபியூஸ்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்காக வேற ஏதாவது செய்யறாங்களா?
ரெண்டு முக்கியமான ஒரு இது இருக்கு. ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓரியன்டா, சைல்டு ஓரியன்டா, சைல்டு வெல்ஃபேர் கமிஷன்னே தனியாகவே இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி abuse பண்ணப்படுறாங்கன்னு சொன்னால் உடனேக்குடனே வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸ்டேட் கவர்மெண்ட் 1098க்கு கால் வந்துருச்சுனாலே அவங்க நேரடியாக வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். ரெண்டாவது, ஒரு தனி குழந்தைகளுக்குன்னு ஒரு கோர்ட்டே இருக்கு. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து இந்த 1098 கால் பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் நேரடியாக வந்து அங்கே விசிட் பண்ணுவார், நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்ப்பாரு. உடனே வந்து அதை என்ன பண்ணுவாருன்னு சொன்னால் எல்லா விதமான மாவட்ட குழந்தைகள் அலகுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, எல்லா விதமான மாவட்டங்களையுமே இருக்கு. அங்கே வந்து நேரடியாக இதை கூப்பிட்டு விடுவாங்க. கூப்பிட்டுட்டு அது எந்த மாதிரியான பிரச்சனைங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் காவல்துறைக்கு பண்ணி இது எல்லா விதமான பொறுப்புகளும் இந்த கேஸ் தொடங்கி நடந்து முடிகிற வரைக்கும் எல்லா விதமான பொறுப்புகளையும் அந்த இவங்களே வந்து பார்த்துப்பாங்க, கவர்மெண்ட்டே வந்து அதை பார்த்துக்கும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது, அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது இருக்கு.
ஒன்று இந்த 1098க்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை நேரடியாக கலெக்டர் ஆஃபீஸில் போனீங்கன்னு சொன்னாலே அவங்க வந்து அந்த அட்ரஸ் கொடுப்பாங்க. நீங்கள் நேரடியாகவே போய் ரொம்ப சைலண்டாகவே அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். ரொம்ப செக்யூர்டாக கான்ஃபிடென்ஷியலாக தான் இருக்கும். அதை பற்றி எந்த விதமான பயமும் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் எல்லாரும் இதே மாதிரி ஒரு ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களாக தான் அங்கே இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அவங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரியோ ஒரு போலீஸ்காரங்க மாதிரியோ நடந்துக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப இலகுவான ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறனால ஈஸியாக அவங்க கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். Which is very very easy.
ஆக்சுவலாக இந்த கான்வர்சேஷன் மூலமா பேரண்ட்ஸ் இவ்வளோ பயப்பட தேவையில்லை, குழந்தைங்க என்ன பண்ணலாம் அப்படின்றது உட்பட இந்த ஹெல்ப்லைன் நம்பர் ஆகட்டும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am. Thank you.